ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக நடக்கிற கிரிப்டோ சம்மந்தமான அப்டேட் எல்லாமே ரொம்ப ஷார்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் நிறைய அப்டேட் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் வந்து ஒரு ஃபுல் அப்டேட்டாக இந்த வீடியோ உங்களுக்கு அமையும். இந்த ஃபுல் அப்டேட் எதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெல்டெக்ஸ் கிரிப்டோ கரன்சியை பற்றி தான். இந்த பெல்டெக்ஸ் Crypto currency வந்து நிறைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸு, நிறைய நபர்கள்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டு எப்படி இருக்குன்னா, ஒன்று ஃபிக்ஸடாகவும் இருக்குது, அப்படி இல்லைனா ரெகுலர் பிளானாகவும் இருக்குது. இன்னொன்று இப்போ தற்சமயம் ரொம்ப ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்க ஏஆர்பின்னு சொல்லக்கூடிய அசூர் ரிட்டர்ன் பிளான் சொல்கிறது. இது அந்த பிளான்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து எப்படி பண்ணுறாங்க, ஸ்டாக்கிங் மெத்தடை தான் இந்த பெல்டெக்ஸ் Crypto currency வந்து இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. இப்போ ஸ்டாக்கிங்னா நம்ம கொடுக்குற பெல்டெக்ஸ் காயின் வந்து 5 வருஷத்துக்கு ஸ்டாக்கிங் பண்ணி வைக்கிற மாதிரி, அதில் மந்த்லி ரிவார்ட் ஆகிற மாதிரி தான் இந்த ப்ராஜெக்ட் வந்து பெல்டெக்ஸ் Crypto currency வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி பிளான் பண்ணும்போது இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது ரொம்ப பேருக்கு இருக்கிற சந்தேகம் என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, நான் எதுக்கு ஃபஸ்ட்டு இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், ஒருவேளை நான் பண்ணிட்டேன் அப்படின்னா ஒருவேளை அந்த பெல்டெக்ஸ் சொல்லக்கூடிய இந்த காயினை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கிறது, இந்த ப்ராஜெக்ட் எடுத்து சக்ஸஸாக கொண்டு போகிறது யாருன்னு பார்த்தோம்னா AARMAN சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி தான். அவங்களுக்கு வந்து எங்கே சென்டர் வச்சுருக்காங்க, ஹாங்காங் சொல்லி தான் அவங்க தான் முக்கியமான சென்டரில் தான் அவங்களோட ஆர்மனோட மெயின் ஆஃபீஸ் இருக்குது. அவங்கள நான் நம்பி எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது? பெல்டெக்ஸ் Crypto currency வந்து original crypto currency, privacy coin எனக்கு நல்லா தெரியும். நான் ஆர்மனை நம்பி எப்படி டெபாசிட் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணேன்னு சொல்லிட்டு நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அதுக்கு நம்ம நிறைய எக்ஸ்பிளைன் வந்து அடுத்தடுத்த ஃபுல் வீடியோவாக நம்மளோட சேனலில் பார்க்கலாம். அதை முக்கியமாக வந்து இந்த கரன்சி வந்து இவங்க கொண்டு ஏன் போக மாட்டாங்க, ஆர்மன்காரங்க வந்து கொண்டுட்டு ஓட மாட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக வந்து கிரிப்டோவில் வந்து எக்ஸ்பர்ட்டாக இருக்கக்கூடிய ஜாய் சார்னு சொல்லக்கூடியவங்க வந்து அவங்க வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய கஸ்டமர்கிட்ட வந்து கொஸ்டின் கேட்குறாங்க. நான் இன்வெஸ்ட் பண்ணுற பெல்டெக்ஸ் காயினை அது AARMAN கம்பெனி வந்து கொண்டு ஓட மாட்டாங்க, ஒருவேளை கொண்டுட்டு ஓடிட்டாங்கன்னா நான் என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்குறதுக்கு வந்து ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் தெளிவாகவும் வந்து இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்டருக்கு வந்து புரித அளவுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. அதை தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து கிரிப்டோவில் இன்வெஸ்ட் பண்ண அவங்களுக்கு வந்து மேற்கொண்டு தைரியமாகவும் இருக்கும், புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் ஒரு நம்பிக்கையாக இருக்கும் தான் இந்த வீடியோ இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பெல்டெக்ஸ் காயின் தான் ஃப்யூச்சர், அதான் சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பெல்டெக்ஸ் காயின் தான் ஃப்யூச்சர் டெக்னாலஜி, ப்ரைவேசி நிறைந்த டெக்னாலஜி நம்ம சொல்கிறோம். அந்த டெக்னாலஜி வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். அது எந்த அளவுக்கு சேஃப்னு சொல்லிட்டோம் நம்ம போக போக வீட்டில் நம்மளால தொடர்ச்சியான அப்டேட்டில் பார்க்கலாம். பெல்டெக்ஸ் காயின் வந்து ஃபியூச்சர்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே சொல்லுவோம். ஏன்னா பெல்டெக்ஸில் இன்வெஸ்ட் பண்ண ஒவ்வொருத்தருக்கும் பெல்டெக்ஸோட ப்ராஜெக்ட் வந்து தெரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ஃபியூச்சர் வந்து பெல்டெக்ஸ் Crypto currency தான் சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் ஆணித்தனமாக சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களோட ப்ராஜெக்ட் வந்து இன்னும் 70 வருஷத்துக்கு என்னென்ன ப்ராஜெக்ட் வேணும்னு சொல்லிட்டு ஒரு தொலைநோக்கு பார்வை வந்து இப்போவுமே அப்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. 2018 ஸ்டார்ட் பண்ணும்போது பெல்டெக்ஸ் காயினோட ப்ரைஸ் வந்து தோராயமாக 3 ரூபா 4 ரூபாலாம் இருந்துச்சு. இன்றைக்கி அதிகபட்சமாக 2 டபுள் மடங்கு அதிகரிச்சிருக்கு. இன்னும் போக போக எவ்வளோ ப்ரைஸ் போகும்னு சொல்லிட்டு இந்த பெல்டெக்ஸ் கிரிப்டோகரன்சியில் பயணித்த எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். அதனால் இது பாதுகாப்பான ஒரு டெக்னாலஜி தான், பாதுகாப்பான இன்வெஸ்ட்மெண்ட் தான் சொல்லிட்டு உங்களுக்கு புரியும் வகையில் வந்து இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும்.
வாங்க இப்போ நம்ம கிரிப்டோ எக்ஸ்பர்ட் வந்து ஜாய் முத்துக்குமார் சார் வந்து அவங்க வந்து ஒரு கலந்துரையாடல் வந்து வீடியோ வந்து நல்லா பார்க்கலாம்.
மாதிரி தான் நம்ம ஆர்மன் கம்பெனியும் அந்த குளோபல் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சஸ் லிமிடெடும் நிறைய பணம் வருது, அதெல்லாம் கொண்டுகிட்டு ஓட மாட்டாங்க. அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுவோம் அப்படின்ட்டு தான். இது வந்து ஒன்று. இந்த Crypto currency இருக்குல்ல, இந்த கிரிப்டோ கரன்சியில் வந்து நம்மளே இத்தனை டிரான்சாக்ஷன் பண்ணுறோம். எக்ஸ்சேஞ்ச் காயின் அனுப்புகிறோம், ஏர்னிங் காயின் அனுப்புகிறோம், இதை பண்ணுறோம், அது பண்ணுறோம், காயின் பர்ச்சேஸ் பண்ணுறோம். இதே மாதிரி உலகத்தில் எத்தனை பேர் பண்ணுவாங்க, எத்தனை கோடிக்கணக்கில் பண்ணுவாங்க ஒரு நாளைக்கு டிரான்சாக்ஷன். அப்போ அதை யாராவது சீலடிச்சு கொடுக்கணும்ல, அப்போ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்ல. கோடிக்கணக்கில் டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களுக்கு அப்போ எவ்வளோ சம்பளம் கொடுக்கணும்? இப்போ என்ன தெரியுமா பண்ணுது, இப்போ நம்ம ஆர்மன் கம்பெனி இந்த வேலையை தான் பார்த்துட்டு இருக்கு. இதுதான் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. இந்த வேலையை பார்க்கறதுனால அந்த பல கோடி ரூபாய் வெளியே சம்பளம் கொடுக்க வேலையை இவங்களே முடிச்சிடுறாங்க. இதுக்கு வந்து பெரிய பெரிய கம்ப்யூட்டர்ஸ் வேணும், சூப்பர் கம்ப்யூட்டர், ஏசி இதெல்லாம் வேணும். இதை வந்து நம்ம எல்லாரும் வீட்டில் வச்சு பண்ண முடியாது. நம்ம பெல்டெக்ஸ் கம்பெனி அதுவும் ஒரு இது கொடுக்குது. நீங்கள் 10,000 காயின் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா நீங்களே உங்கள் பேரில் நடக்கும், உங்கள் பேரில் நீங்கள் பண்ண வேண்டாம். ஆனால் உங்களுக்கு மாதம் 6 காயின் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு வந்து உங்களுக்கு 6 காயின் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. உங்களுக்கு வேலை பார்க்குற ஒருத்தன். ஆனால் நீங்கள் 10,000 பெல்டெக்ஸ் காயின் நீங்கள் டெபாசிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வேலை நடந்துக்கிட்டே இருக்கும்.
ஆட்டோ கிரெடிட் அது ஃபங்க்ஷன் ஒரு தரம்.
ஸோ இதை வந்து என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸில் வந்து 4 ஃபேக்ட்ரி இருக்குது. 4 ஃபேக்ட்ரி பிலிப்பைன்ஸில் இருக்குது. இந்த அதுக்கு பேர் தான் மைனிங் அப்படிம்பாங்க. நீங்கள் கிரிப்டோ கரன்சியில் இன்னும் மேலே போக போக தெரியும், மைனிங் நோடு, மாஸ்டர் நோடு அதெல்லாம் வந்து தெரிய வரும். சரியா மேடம்? அது ஒன்று. இன்னொன்று நீங்கள் வந்து திவால் ஆகாத நம்பிக்கைன்னு சொன்னீங்கல்ல, எல்ஐசியில் பாண்டு போட்டிருப்பீங்க. எல்ஐசியில் ஏதோ ஒரு பாண்டு போட்டிருப்போம் நம்ம. எத்தனை வருஷத்துக்கு போடுவீங்க மினிமம்?
10 வருஷம் 15 வருஷம்.
10 வருஷத்துக்கு போடுவீங்களா? 10 வருஷத்துக்கு போடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு.
2 lakh.
நம்ம உயிர் போனாதான் நமக்கு நிறைய, இல்லைன்னா அந்த அமௌண்ட் தான் கிடைக்கும். எதை நம்பி போட்டீங்க?
சார், ஷூரிட்டி கொடுக்காங்க சார்.
ஷூரிட்டி அவன் ஓடிட்டாம்னா
அப்போ அது கவர்மெண்ட் இருந்தா சார்.
கவர்மெண்டே திவாலி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
கவர்மெண்ட்
மாட்டினாடா மானஸ்.
அது வந்து நமக்கு அரசு வேலை சார்.
கரெக்ட். இதே மாதிரி இது நம்ம ஓன் ப்ராப்பர்ட்டி, ஓன் காயின் தான் இதுவாக பெல்டெக்ஸ் ஆர்மனோட தான்.
இது இப்போ 10 வருஷத்துக்கு அவன் பாண்டு கொடுத்தானா மேடம்?
சார் இப்போ வந்து
10 வருஷம் கழிச்சு வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்களா மேடம்?
ஆமாம்
10 வருஷம் கழிச்சு வாங்கினவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அதுதானே உங்களுக்கு நம்பிக்கை கொடுச்சு.
ஆமாங்க சார்.
அப்ப நமக்கும் 10 வருஷத்துக்கு கிடைக்கணும் உங்க நம்பிக்கை இருக்கு, அப்படிதானே? அதே மாதிரி இந்த பெல்டெக்ஸ் வந்து எனக்கு 10 வருஷம் எனக்கு கொடுக்கும் அப்படின்னு நானும் பெல்டெக்ஸ் கூட ஒரு பாண்டு வச்சிருக்கேன்.
இப்போ அக்கௌண்ட் சாரும் சொந்தக்காரங்க சார் ஓடிட்டாங்க. நான் யார்கிட்ட போய் கேட்க?
இப்ப நான் சொன்னேன், இப்ப இந்த பெல்டெக்ஸ் கம்பெனி இருக்குல்ல மேடம், இந்த பெல்டெக்ஸ் கம்பெனி எப்படி எல்ஐசி பாண்டு வந்து 10 வருஷத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கொடுத்தாங்கன்னு ப்ரூஃப் காட்டினாங்கல்ல, அதெல்லாம் நீங்களும் பார்த்தீங்க.
ஆமாம் சார்.
ஏன்னா உங்களுக்கு 50 வயசு இருக்கும், நீங்க பார்த்துருப்பீங்க, அதை 10 வருஷத்துல பார்த்துருக்கீங்களா? இதே மாதிரி பெல்டெக்ஸ் கம்பெனியில நானும் 10 வருஷம் பாண்டு வாங்கி வச்சிருக்கேன். உங்கள்கிட்ட எல்லாம் யார்ட்டையுமே கிடையாது. ஈவன் என் மருமகன் அப்துல் ரஹ்மான்ட்ட கூட கிடையாது.
சரிங்க சார்.
ஆ
சரியா? இப்போ வந்து அந்த இவங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த லீடர்ஸ்க்கெல்லாம் தெரியும். அதாவது நம்ம அந்த காயின்ஸை வந்து இப்போதைக்கு இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, லீடருக்கு அனுப்புவாங்க, அவங்க வந்து பணம் கொடுப்பாங்க, இது மட்டும் தான் தெரியும்.
அவங்க சேஞ்ச் பண்ணி சரிங்க சார்.
ஆனா அவர் அங்க அதை என்ன பண்றாருன்னு தெரியுமா?
தெரியாது.
அதை வந்து அவர் சேல்ஸ் பண்ணுவார்.
Yes sir.
எக்ஸ்சேஞ்சில் போய் இன்னொரு பேங்க்ல போய் சேல்ஸ் பண்ணுவார். அப்ப நீங்க எப்படி டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. டிரான்ஸ்ஃபரு, ஓடிபி, பாஸ்வேர்டு அப்படின்னு நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பீங்க. ஆனா இவர் வந்து இந்த நம்ம ஆர்மன்ல இருக்கிற பெல்டெக்ஸ் காயின் எடுத்துக்கொண்டு அந்த பேங்க்ல கொண்டு போய் சேர்க்கணுமா?
ஆமாம், கண்டிப்பா.
அப்ப அதுக்கு ஒரு அக்கௌண்ட் வேணுமா? அந்த அக்கௌண்ட்டுக்கு ஒரு 50-60 லெட்டர் இருக்கும். அந்த அக்கௌண்ட் நம்பர் 5 நம்பர் 10 நம்பர் கிடையாது, ஒரு 60 லெட்டர்ஸ் இருக்கும்.
அட்ரஸ்.
லெட்டரு, நம்பரு, சிம்பிள் எல்லாம் ஒரு 50-60 இருக்கும். அதை நீங்க கரெக்டாக நீங்க அனுப்புனாதான் இவருடைய ஆர்மன் அக்கௌண்ட்ல இருந்து அந்த பெல்டெக்ஸ் எக்ஸ்சேஞ்சுக்கு போகும். அந்த பிட்கோய்வா, கூகாயின், பினான்ஸ் அந்த எக்ஸ்சேஞ்சுக்கெல்லாம் போய் அங்கே போய் சேர்ந்த உடனே தான் அதை வந்து சேல்ஸ் நம்ம சேல்ஸ் பண்ணுவோம். அப்போ அதை கொண்டு வரக்கு ஒரு அக்கௌண்ட் நம்பர் வேணும்ல. அந்த அக்கௌண்ட் நம்பர் யார் யார் அந்த பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருக்கோமோ அவங்களுக்கு தான் அந்த அக்கௌண்ட் நம்பர் உண்டு. எத்தனை லெட்டர் சொன்னேன்? 50-60 லெட்டர் இருக்கும். சரியா? அது கொண்டு போய் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். ஆனால் உலகத்தில் எங்கனாலும் சரி, உலகத்தில் யார் வேணாலும் சரி, எனக்கு நானும் ஒரு அக்கௌண்ட் வச்சிருக்கேன்ல பேங்க்ல, என்னோட அக்கௌண்ட் பேர் தெரியுமா?
அந்த மீன் அந்த மீன்
LULU, அவ்வளோதான். LULU, Lulu .bdx.
Lulu.
அதை மட்டும் போட்டால் போதும், அந்த காயின் எனக்கு வந்துடும்.
ஓ.
புரியுதா? இப்போ இது எத்தனை வருஷம் தான் வாங்கி வச்சிருக்கேன்? 10 வருஷத்துக்கு இந்த lulu.bdx என் பேரில் தான் இருக்கும். அந்த லூலு கம்பெனிக்காரன் இருக்கான்ல, பெரிய கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அவன் வேணும்னு சொன்னா கூட அவன் என்கிட்ட தான் கேட்கணும்.
ஆ, ரைட்.
சரியா? அதை நான் எத்தனை வருஷம்? 10 வருஷத்துக்கு நான் பணம் பெல்டெக்ஸ் பணம் கொடுத்து நான் வாங்கியிருக்கிறேன். சரியா? அதெல்லாம் வந்து லீடர்ஸுக்கு தெரியும். நீங்களும் என்னைக்காவது பார்க்கணும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ கூட நீங்கள் அதில் போயிட்டு அந்த beldexexplorer.io அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் வந்து lulu.bdxன்னு போட்டீங்கன்னா என் பேர் வரும். அது நீங்கள் எடுத்துக்கலாமான்னு கேட்டால் அது உடனே எனக்கு மெசேஜ் வரும், இவங்க கேட்குறாங்க அப்படின்னு. அப்போ நீங்கள் சார் எவ்வளோ சார் வேணும் நீங்கள் கூட சொல்லுங்க, நான் எனக்கு வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்பீங்க. அதுக்காக வாங்கலை, ஒரு விளையாட்டுக்காக தான் வாங்கினேன். இதை தெரிஞ்சுக்கணுன்றக்காக நான் வாங்கினேன். அது மாதிரி joy.bdx, என் பேர் ஜாய், அதுவும் என் பேரில் தான் இருக்குது. அதுவும் நான் தான் வாங்கி வச்சேன், வேறு யாரும் வாங்கிடக்கூடாதுல்ல. அது இது வரைக்கும் வந்து உலகத்திலே எத்தனை பேர் வாங்கியிருக்காங்கன்னா 2584 பேர் வாங்கியிருக்காங்க மொத்தத்திலே வேர்ல்டு லெவலில்.
வேர்ல்டு லெவல்ல.
அந்த 2584 நானும் ஒருத்தன். சரியா?
சரி, அடுத்து நாங்களும் வாங்கியிருக்கோம் சார்.
ம்
சார், இப்போ டாடா அப்படிங்கிற கம்பெனிக்கு வந்து ரத்தன் அப்படின்ற ஒரு தலைவர் ஹெட்டா
ம் சொல்லு.
ம்
இருந்தார்.
ம்
இப்போ இந்த கம்பெனிக்கு ஹெட் ஆஃப் பர்சன் யார்?
இப்போ சொல்லுங்க.
அஃபிண்டி ஹுஷினி அப்படின்னு அவர் பேர். என்ன பேரு?
குஷி
டாட்டா பேர
அஃபிண்டி ஹுஷினி அவர் பேர்.
அவர் வந்து என்ன பெல்டெக்ஸோட சேர்மேன். அதாவது என்ன சொல்றீங்கன்னா, ஃபினான்சியல் மேக்ஸிமம் சப்போர்ட்டர்
இல்லை, அது அதை விட இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன்.
கிம்.
நான் சொன்னேன்ல, முதல்ல சொன்னேன், இந்த மாதிரி வந்து Crypto currency வேண்டாம், blockchain technology தான் எனக்கு முக்கியம்னு சொல்லி சொன்னாங்கல்ல, ஒரு குரூப் சேர்ந்து யோசிச்சான்னு சொன்னாங்கல்ல, அவங்க தான் ஓனர்.
ஆமாம் சார்.
அவங்கெல்லாம் சேர்ந்து தான் இந்த பெல்டெக்ஸ் காயினை உருவாக்குனாங்க. அவங்க ஒரு blockchaintechnology உருவாக்குனாங்க. அந்த பிளாக் செயின் டெக்னாலஜியை வச்சு இந்த பெல்டெக்ஸ் காயினை உருவாக்குனாங்க.
அவரோட பேர், முக்கியமான பேர் என்ன கேட்டீங்கன்னா, இதுக்கு மாஸ்டர் மைண்ட் அந்த வீடியோ உங்களுக்கு அமைச்சிக்கணும். குரூப்ல முன்னாடி ஷேர் பண்ணி தெரியும். மிஸ்டர் கிம் பெல்டெக்ஸ்னு ஒரு பேர் இருக்கும். 6 மணி அவர் வந்து பேசுவார், புரிஞ்சா? அவர் தான் இதுக்கு எல்லா மூலையும், அதாவது பெல்டெக்ஸ் காயின் டெக்னாலஜி பார்த்தீங்களா உருவாக்குறாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி எக்கச்சக்கமான சயின்டிஸ்ட் எல்லாம் வேலை பார்க்குறாங்க. பெல்டெக்ஸ் லேப், ஜியோமெட்ரி லேப், இதெல்லாம் என்ன சொன்னா பல கோடி ரூபாய் சொத்து மதிப்பு நிறுவனங்கள். அமெரிக்கன் பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, இந்த ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி கேள்விப்படுறீங்க இல்லையா, எக்கச்சக்கமான யூனிவர்சிட்டி கூட டைப் இருக்கிறாங்க. எக்கச்சக்கமான சயின்டிஸ்ட் வேலை பார்த்துருக்காங்க. அப்போ பொருளாதார ரீதியில அதிகமான செலவு பண்ண பார்த்தீங்களா, அப்பதான் மிஸ்டர் அப்பண்டி வந்து ஒரு ஜாயின் பண்றாரு.
பணம் கொடுத்தானே வாங்கியிருக்கிறேன், அப்போ அவன் எனக்கு லயபிள் தானே. அவன் என்னைக்காவது ஓடுனானா நான் கோர்ட்டில் கேஸ் போடலாம். ஏன்னா என்ன பணம் வாங்கியிருக்கான்ல, அதனால ஓட மாட்டான்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி. சரி, கிரேட் பிரேக் த்ரூ.
இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஜாயந்த்குமார் சார் வந்து எவ்வளோ அழகாக அற்புதமாக வந்து Crypto currency Beldex crypto currency வந்து ஆர்மன் கம்பெனிக்காரங்க கொண்டுட்டு போக மாட்டாங்க. அவங்க எந்தெந்த இடத்துல மைனிங் சென்டர் வச்சுருக்காங்க, பெல்டெக்ஸ்லேயே மாஸ் நோட்டு ரன் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்மன் கம்பெனி வந்து எப்படி அழகாக ரிட்டர்ன் கொடுக்குறான்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோவில் சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக இதை வீடியோ பார்த்த எல்லாத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாதுகாப்பாக பண்ணணும் அப்படின்னா நம்பிக்கையாக வந்து அவங்க எந்தெந்த ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு தெரிஞ்சால் தான் நம்ம பண்ண முடியும். அந்த வகையில் வந்து பெல்டெக்ஸ் வந்து நிறைய பேர் வந்து ஸ்கேமு, இது ஒரு ஆள் சேர்த்து விட்றாங்க, ஒரு செயின் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே நான் ஒன்று கேட்குறேன், பிஸ்னஸ்னாலே செயினாக தாங்க போகும். செயின் இல்லாத எந்த ஒரு பிஸ்னஸ் பண்ணுற யாராவது ஒருத்தவங்க நீங்கள் சொல்லுங்கள், நான் வந்து தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு கடையில் ஒரு பெப்சிடோன் நீங்கள் வாங்குறீங்க, ஒரு கோல்கேட்டு அந்த வாங்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் அடுத்தவன்ட்ட சொல்லும்போது அது செயினாக கன்வெர்ட் ஆகுது. இல்லை அவங்க டிவியில் ஒரு பெரிய ஆடு போடுறாங்க, அந்த ஆடை 100 பேர், 1000 பேர், லட்சம் பேர் பார்க்குறாங்க, அது ஒரு செயின். ஒரு விளம்பரத்தை பார்த்து அந்த 1000 பேர் வாங்குறாங்க, அடுத்து வந்து அது 1000 வந்து 2000 பேருக்கு டெலிவரி ஆகுது. அப்படிங்கிற செயின் மாதிரி தான் இந்த எல்லா பிஸ்னஸும் இருக்குது. அதே மாதிரி இது இந்த பிஸ்னஸ்லேயே வந்து செயின்னு சொல்லுவாங்க. அது எந்த அளவுக்கு சேஃபு முக்கியத்துவம்னு சொல்லிட்டு இதை உள்ளே இன்வெஸ்ட் பண்ண அவங்களுக்கு தான் அதோட முக்கியத்துவம் எல்லாமே புரியும். அதனால் இதே மாதிரி பெல்டெக்ஸ் ப்ராஜெக்ட் பற்றி நெக்ஸ்ட்டு ஒரு அற்புதமான டாபிக் வந்து நான் சந்திக்கிறேன்.
Beldex, the future of privacy.
நன்றி, வணக்கம், பாய்.